காய்ஸ், மத்திய பிரதேசோட சிவனாண்டி பாருங்க காய்ஸ். ரெட்டை குழல் துப்பாக்கியோட தலை அப்படி கம்பீரமா பாருங்க, தொங்க விட்டு போற ஸ்டைல பாருங்க. ஜெய்ப்பூர்ல இருந்து வீட்டுக்கு ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தான் வருது. குளிர்லையா? அப்ப நாங்க போறதை பத்தி கவலைப்படல. செம்ம குளிர், கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. நீங்க கேள்விப்பட்ட ராஜஸ்தானோட மறுபக்கங்க. லைட்டு இவ்வளோ லைட்டு என்கிட்ட ஃபாக் லைட் வரைக்கும் போட்டிருக்கேன் நான். மதிக்கிறேண்ணா. ஆமாம், கலெக்டர் ஒருத்தர் போறாரு இந்த பக்கம் பாருங்க. அப்படியே ஃபோனை காதில் வச்சுட்டே இருந்தாலும் வந்துட்டார். ராஜஸ்தானுடைய ஸ்டேட் ஹைவே ஒன்று. இதில் தான் எல்லாரும் அவங்க மக்கள் அவ்வளவுடைய பயணங்கள் எல்லாத்தையும் மேற்கொள்கிறாங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் நாக்பூர் வந்துச்சு. இன்னைக்கு ஒரு நாளில் போயிடலாம் அப்படின்னு போட்டோம். அது அது ஒன்று கொடுங்க, என்னன்னு பார்ப்போம். அந்த ஏலியனை ஏலியன் ஒன்று கொடுங்க. டிரைவரை காணும்னே வண்டியில். இந்த பைக்கில் நம்பர் போடல, இந்த ஆப்போசிட் வர பைக் நம்பர் போடல. இல்லை என்னடா என்ன பவாரியா கும்பலா நீங்கள்? வீடை இருக்கிற குட்டி வீடு தான், ஆனால் அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணுறாங்க. ஏதோ திருவிழா டைம் போல இருக்கு உங்களுக்கு. திரு எல்லாம் எங்கே போகிறாங்க இருக்கு பையா? வெளியே வந்துட்டா. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. விடிய காலையில் மணி நாலு மணி ஆகுது. பார்த்தீங்களா? எங்கே கிளம்பிட்டோம்? வீட்டுக்கே கிளம்பிட்டோம். இருக்கிற இடம் ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர்லேருந்து வீட்டுக்கு ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தான் வருது. அந்த மூவாயிரம் கிலோமீட்டரை விடிய காலையில் எழுந்திரிச்சாச்சுன்னா நைட்டுக்குள்ளே போயிடலான்ற குருட்டு நம்பிக்கையோட கிளம்பிட்டோம். இந்த பின்னாடி அண்ணன் செந்தில் அண்ணன் கிளம்பிட்டாப்புல. பக்கத்தில் ஒரு ஜீவன் இருக்கார்ல, வர வரேன்னு சொல்லி கடைசியில் ஏமாத்திட்டாரு. ஃப்ளைட்டில் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி சேஃபாக வாங்க, டிரைவரை ஒழுங்காக ஓட்ட சொல்லுங்க.
பத்திரமா ரைட் பண்ணுங்க.
நான் என்ன நிறைய மேகி பாக்கெட்லாம் வாங்கி வச்சிருக்காப்புல.
நீங்க பத்திரமா வாங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் அவங்க இங்கேருந்து கிளம்புறதுக்கு. ஃப்ளைட் வந்து செவ்வாய்க்கிழமை தான். நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். செந்தில்ண்ணே பயங்கரமாக கிளம்பிட்டியா, பவாரியா கும்பல் மாதிரியே.
ம். பனி கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
எல்லாம் எடுத்துக்கிட்டே ஒரு திருப்பி வந்து எடுக்கிற முடியாது பார்த்துருங்க.
எல்லாம் எடுத்தாச்சு.
மூவாயிரம் கிலோமீட்டர் போகிறோம்.
அண்ணன் எடுத்துட்டு வருவாரு.
இருந்தா பார்சல் போதும்.
நானும் செந்தில் அண்ணனும் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
இருந்தா பார்சல் போதும்.
இன்னைக்கு அப்படிங்கிறதுனா ஒரு டெஸ்டினேஷன் நம்ம ஒரு மைண்டில் ஒன்று வச்சுப்போம்ல, நான் ஸ்டாப்பாக ஓட்ட போகிறோம் இங்கேருந்து வீடு வரைக்கும். அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டருக்குள்ள வரும். எனக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் வருதுங்க. ஜெய்ப்பூர்ல இருந்து எங்க எந்த வழியா போக போறோம்னா ஒரு நாலு மாநிலங்களை தொட்டு போக போறோம். முதல்ல மகாராஷ்டிரா வரும், அதுக்கப்புறம் மத்திய பிரதேசம், அப்புறம் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு.
ஃபில் பண்ணணும். உங்களுக்கு தண்ணியெல்லாம் இருக்கு.
இந்த மாதிரி ஸ்டேட்டுக்குள்ள அப்படியே பூந்து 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 போக போறோம். காலையில உற்சாகமா இருக்குது. பட் போக போக ரைடு எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியல, பார்க்க போற உங்களுக்கும் தெரியாது. ஸோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க போலாம். ரெண்டு பேரும் சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்காங்க. ஜாக் ப்ரோ இன்ஸ்டாரு, ஆச்சரியம் ஆனால் உண்மை. ப்ரோ ரைடு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது.
என்ன உண்மை? நான் எப்பவுமே நாலு மணிக்கு தான் எழுந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆ
ஆமாம்,
என்னடா இன்னுமே மூவாயிரம் கிலோமீட்டர் ஓட்ட போகிற, ரைடு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி கஷ்டமாக இருக்குங்கிறேன்னா அது அப்படிதாங்க ரைடர்ஸ் ஃபீலிங். எங்கேயாவது இன்னும் போகலாமா அப்படின்ற மாதிரி இருக்கிற நேரத்தில் முடிஞ்சு போச்சு, எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புவோங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம்,
அப்புறம் அண்ணையா கூனி குறுகி போயிருக்காரு. குளிர்லையா? அப்போ நாங்கள் போகிறத பற்றி கவலைப்படல. சரிங்க சரிங்க, அவ்வளோதான் அவ்வளோதான், அம்பிட்டு தான். பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்கண்ணே.
கண்டிப்பாக நீங்கள் சேஃபாக போங்க, பத்திரமா போயிடுங்க.
ஆ நாங்கள் போயிடுவோண்ணே.
ஒரு நாள் அப்டேட் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஆ, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆமாம்
ஆமாம், பார்த்து போங்க, பத்திரமா போங்க. நீங்கள் போயிடுவீங்க, ரிலாக்ஸாக போங்க.
ஆ ஆமாம், வேறு ஒருத்தர் மேப் போட ஆரம்பிச்சிட்டாரு, வெறி கொண்டு இருக்காப்புல. அவரே பின்னாடியே போவோம். அண்ணே எனக்கு பார்த்து போ, பத்திரமா கூப்பிட்டு போங்க செந்தில்ண்ணே. ஆ ரெண்டு பேரும் சேர்த்து பார்த்து போவோம், ரோட்டை பார்த்து தான் போவோம்.
ரெண்டு பேரும் பாத்து பார்த்து போவோம். ஆமா.
சரி கிளம்புவோண்ணே. இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஐவேரி ஹோட்டலா ஜெய்ப்பூரில் நல்லா இருந்துச்சு. பார்க்கிங்லாம் நல்ல ஸ்பேஸாக இருக்குல்ல. நம்ம கரும்புலிக்கு இப்போ செயின் ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுட்டு, கொஞ்சம் அழுக்காக தான் இருக்காப்புல, செயின் ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுட்டு அந்தால கிளம்ப வேண்டியதான் பார்த்துடுங்க. ரெடியாக இருக்காப்புல. வெட்டி கிட்டிலாம் எல்லாம் வச்சாச்சு. ஹெல்மெட்டை மாட்ட வேண்டியதான், வண்டியை கிளப்ப வேண்டியதான், நேராக வீட்டை நோக்கி போக வேண்டியது தான். ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹாப்பியாக போவோம். ஹாப்பியாக ரைடு எண்ட் ஆக போகுது. ஓகேங்களா, கிளம்புறோம். நானும் செந்தில் நானும். Bye bro, bye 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 bye. அண்ணையா போயிட்டு வாங்க. என்னை இப்படி காட்டுது. ஓ சிக்க மெயின் ரோடு போனதுக்கப்புறம் தான் அது ஒரு முடிவு எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் வந்துட்டோம். கோட்டா அப்படிங்கிற ஊர் இன்னொரு நூறு கிலோமீட்டர் இருக்குது. என்னாச்சுன்னா குளிர் பிச்சு எடுக்குது. அதனால் இதில் நெருப்பு இருந்துச்சா கை காட்டிகிட்டு இருக்கேன். ஆ சூப்பருங்க, செம்ம குளிர். கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. பத்து டிகிரி அந்த ரேஞ்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வேற ஒரு எண்பது நூறில் வர்றோமா, ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இவனு காலையில் இப்போ ரொட்டி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. யாருக்கு? நான் ஸ்டாப் ரைடில் ஃபஸ்ட்டு டேங்க் ஃபுல் ஃபியூலு. செம்ம குளிருங்க. இங்கே பாருங்க, விடிய ஆரம்பிச்சிச்சு. விடிஞ்ச உடனே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் நைட்டே நாங்களால் நிற்க முடியல. ரெண்டு இடத்துல டீ குடிக்கிறதுக்கு நிறுத்திட்டேன். கல்லாம் க்ளவுஸ்லாம் போட்டு இந்த இந்த இதெல்லாம் போட்டு மூணு லேயர் போட்டிருக்கேங்க. அப்படியும் குளிர் தாங்கலை. காலையிலே கிளம்புனது பெரிய தப்பாகி போச்சு. அது ஒரு ஆறு ஆறரைக்கு கிளம்பியிருக்கலாம். நாலரைக்கு கிளம்புறேன்ட்டு கிளம்புனோம் பற்றிலாம் கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது பாருங்க. அடித்தாலும் உணர்ச்சி இல்லை. இது வேறு ஃபாக் வைசரை வேறு நான் கழட்டி போட்டேன். அதுக்கு பிரச்சனை ஓவராக இருக்குது. ஆ.
என்னென்னமோ ஸ்டேட் ஹைவேலாம் கூப்பிட்டு போகுதுங்க. ராஜஸ்தானில் உள்ள ஸ்டேட் ஹைவே, அதுக்கப்புறம் மத்திய பிரதேச state highway, Maharashtra state highway, local highway, எல்லா ஹைவேலையும் போய் சிங்கிள் ரோடு தான். நாங்கள் ஊருக்கு ரூட்டு போட்டிருக்க பாருங்க, சிங்கிள் வேல நான் ஸ்டாப் போகிறோம். நீங்கள் கேள்விப்பட்ட ராஜஸ்தானோட மறுபக்கங்க. ஃபுல்லாக குறைஞ்சது ஒரு அறுபது கிலோமீட்டர் வந்துட்டு இருக்கோம். விவசாய நிலம்தான் இருக்குது. ரெண்டு பக்கம் பச்சை பசேல்னு அழகான பியூட்டிஃபுல் மலை, குளம், அங்கங்கே குளம் வருது லெஃப்ட் ரைட்டில். நம்ம ராஜஸ்தான்னா பாலைவனம் மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு முக்கில் இருக்குங்க, ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்குது இந்த பக்கம். இங்கேருந்து ஃபுல்லாக விவசாய நிலம் தான் இருக்குது. அதான் அரிசி போட்டிருக்காங்க, அந்த சீரகம் போட்டிருக்காங்க, கம்பு போட்டிருக்காங்க, வாவ், கடுகு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடுகு ஒரு அது நான் பார்க்கல, அதனால கடுகு சொல்லுவாங்க. குரங்கு இருக்குது ரோட்டு ஓரத்துல, குரங்குகள் நிறைய இருக்குது, பார்த்து போகணும். கிராமங்கள் நல்ல டீப்பான கிராமங்கள் வழியாக போய்கிட்டு இருக்கேன். என் கூட அப்படியே பயணம் பண்ணுங்க. என் பண்ண பின்னாடி சீட்டில் உட்காந்துருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. நான் அழகான ரூட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போவேன். ராஜஸ்தான் ஊருக்குள்ளே அது இதுன்னு கிராமத்துக்குள்ளெல்லாம் போய் பாருங்க எந்த பக்கம் போவோம். நேற்று தெரியாமல் ஒரு ரோடு போவோம், அந்த ரோட்லேயே போயிட்டுருப்பேன். லாரிக்காரன் வந்து ஏறுவான். அண்ணா போனா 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 நீ போனா நீ போனா உனக்கு தானே முக்கியம். லைட்டு இவ்வளோ லைட்டு என்கிட்ட ஃபாக் லைட் வரைக்கும் போட்டிருக்கேன் நான். மதிக்கிறேண்ணா. டோல்கேட் வரையும் அந்த ரோட்டுக்கு. ஏன்னா மீன் தான், மீன் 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 மாதிரி இல்லையோ, மீன் தானோ.
எங்களை கூகுள் எங்கேயோ சுற்றி காட்டிகிட்டு இருக்குது. கிராமத்து வழியாக போய்கிட்டு இருக்கோம். அதான் எங்கேன்னு தெரியலன்னொன்னே செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் எங்கே தான் கூட்டு போகுதுன்னு.
ஆக்சுவலி நாங்கள் இந்த ரூட்டை ராஜஸ்தான் ரைடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு செக்கிங் பண்ணும்போது இந்த ரூட்டை பார்த்தோம். ரிட்டன் ஜெய்ப்பூர்லேருந்து ரிட்டன் நான் ஸ்டாப்பாக வரணும்னா எப்படி வரலாம் அப்படின்னும்போது இந்த கோட்டா, போபால் இதெல்லாம் காத்துட்டு காட்டுச்சு. கோட்டான்னு ஒரு பெரிய ஊருக்கு. இப்போ காலையில் ஜெய்ப்பூர்லேருந்து எடுக்கும்போது கூட கோட்டாங்கிற ஒரு ஊர் வழியாக தான் காட்டுச்சு. அப்புறம் இடையில என்ன நினைச்சதோ தெரியல, கூகுள் நம்மளை வந்து லெஃப்ட் திருப்பி விட்டுச்சு. அதாவது அதான் அந்த எக்ஸ்பிரஸ் வேல ஏற்றி விடுற மாதிரி நினச்சி காட்டுச்சு. நாங்கள் கார் ரூட்டு போட்டதுனால. அந்த இடத்துலயாவது செக் பண்ணியிருந்தோம்னா நாங்கள் ஹைவேலேயே போயிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரோட்டுக்கு வந்திருக்க வேண்டியதில்லை. ஏகப்பட்ட கிராமங்கள் வருது, இப்போ கொஞ்சம் பெரிய சிட்டியும் வருது. எல்லாம் நுழைஞ்சு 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 வெளியே போகிறதுக்குள்ளே படாத பாடுபட வேண்டியிருக்கு. ஃபோர் வேங்கிற ஒரு டூ வே வந்தால் கூட போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வே. ஏத்தால வண்டி வந்தாலே நம்ம பிரேக் அடிக்க வேண்டியிருக்கு. ஆமாம், கலெக்டர் ஒருத்தர் போகிறார் இந்த பக்கம் பாருங்க. அப்படியே ஃபோனை காதில் வச்சுட்டே இருந்தாலும் வந்துட்டார்.
இன்னும் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் போபால் போகிறதுக்கே எங்களுக்கு ஆறரை மணி நேரம் காட்டுது. கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கு போய் சேருவேன்ட்டு ரெஸ்ட் கிஸ்ட்லாம் கழிச்சு பார்த்தா ஆறு மணி ஆகிடும் போய் சேர்றதுக்கு. அப்பா, ஆனால் போகிறது முக்கியம் இல்லை, உடம்ப காலி பண்ணிடும் போல இருக்கு இந்த ரோட்டில் போனால். அவ்வளோ வலி வலிக்குது, வேதனையாக இருக்குது. என்ன செய்ய போகிறோன்னு தெரில. அட்டா நான் ஸ்டாப்புன்னு ஆரம்பிச்சதுலேருந்தே வெறியாத்தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் வந்துருப்போம். இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வந்துட மாட்டோம். இரநூத்தம்பது வந்துருப்போமா? இரநூத்தம்பது கிலோமீட்டர் வந்துருப்போம். பத்து மணி ஆகுது இப்போ. காலையில் நாலே முக்கால் மணிக்கு நாலரை மணிக்கு வண்டி எடுத்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு, இதுதான் ரோடு, இதுதான் ஸ்டேட் ஹைவே, ராஜஸ்தானுடைய ஸ்டேட் ஹைவே ஒன்று, ராஜஸ்தானுடைய ஸ்டேட் ஹைவே ஒன்று. இதில் தான் எல்லாரும் அவங்க மக்கள் அவ்வளோடைய பயணங்கள் எல்லாத்தையும் மேற்கொள்கிறாங்க. அவங்களுடைய ட்ராவலு, லோடு எல்லாமே. ராஜஸ்தான் டுவெண்ட்டி எயிட். நாங்கள் வந்து இந்த ரோட்டில் தான். இதுவும் இது பரவாயில்ல, இந்த இடம்லாம் இங்கே இப்போ வந்து பரவாயில்லாமல் இருக்குது. கம்ப்ளீட்டாக போக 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 செம்ம மோசமாக வந்துச்சு. இங்கே வரும்போதெல்லாம் எந்திரிச்சு நின்றுக்கிட்டே தான் ஓட்டினாப்புல. ரோடை எங்கே ரோடை எங்கேன்னு தான் அண்ணன் கேட்டுட்டு இருந்தாப்புல. எங்கனே ரோட்டை?
ரோடா?
ஆமாம்,
ஐயய்யா, ஆத்துக்குள்ள இறக்கி விட்டானுங்க. எத்தனை கிலோ?
ஆற்றுக்குள்ளெல்லாம் போயிட்டு வருது. ஆனால் நல்ல விவசாயிங்க. இந்த விவசாயினால ஏகப்பட்ட தூரம் வந்துட்டு இருந்துச்சு. மிஸ்ட்டு விவசாயம் கம்ப்ளீட்டாக இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. ஏன் ராஜஸ்தானில் இவ்வளோ ஏக்கர் கணக்கில் இவ்வளோ கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் வந்துட்டு இருக்கோம். நூற்றம்பது கிலோமீட்டருமா விவசாயம் இடமாவே இருக்குது. அதுவும் நெல் இந்த இது மாதிரி ஐட்டங்கள் போட்டிருக்காங்க. உண்மையில இது அல்டிமேட்டாக இருக்குது. இப்போது நாங்கள் கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம், அதாவது ஒரு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் நாக்பூர் வந்துச்சு. இன்னைக்கு ஒரு நாளில் போயிடலாம் அப்படின்னு போட்டோம் ரூட்டை. ஒரு பதினஞ்சு மணி நேரம் காட்டுச்சு. சரி போயிடலாமேன்னு பார்த்தா இப்போ கார் ரூட்டில் மிஸ் ஆகி போச்சு. கார் ரூட்டு வந்து கார் ரூட்டில் வந்து அந்த டைம் காட்டுச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் வேல ஏற்றி விட்டுச்சு. பாம்பே டு டெல்லி எக்ஸ்பிரஸ் வேல அது ஏறுற மாதிரி காட்டுச்சு. ஐயோ அதில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணி பைக் ரூட்டு போட்டால் அதுக்கப்புறம் வெறும் நானூறு ஐநூறு கிலோமீட்டரையே பத்து பன்னெண்டு மணி நேரம் காட்டுச்சு. சரி என்ன போதான் செய்யணும், வேறு வழியில் வந்தாச்சு, நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டோம் வந்தாச்சேன்னு சொல்லிட்டு அந்த ரூட்டில் வந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் ரூட்டு, இதுதான் state highway N H Rajasthan state highway ஒன்று. இதே ரூட்டில் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் போபால் வரைக்குமே இப்படியே போக வேண்டியிருக்கு. இந்த விஷவாயு நச்சுவாயு த தக்கிச்சி பற்றிலாம் போபால் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இங்கே இப்போ ராஜஸ்தான்லேருந்து இப்போ மத்திய பிரதேசம் போக போகிறோம். போபாலுக்கு போகிற சிங்கிள் வே தான் கம்ப்ளீட்டாக. கூகுளை ஜூம் அவுட்டு ஜூம் அவுட்டு பண்ணி பண்ணி பார்த்தாச்சு. அவரு கூமா தான் இப்போ மறுபடியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கூகுளை தான் செக் பண்ணிட்டு இருக்காப்புல. எப்படி பார்த்தாலும் சிங்கிள் வே தான். என்னன்னு டபுள் வே கூட வரல. ஃபோர் வேக்கு எங்கே போவேன்?
அப்போ நம்மளாம் எவ்வளோ காலம் முன்னாடி இருக்கோம்னு தெரிய பார்த்துக்கிடுங்க. மகாராஷ்டிரா கூட நல்லா, உத்தரப்பிரதேச மகாராஷ்டிரா கூட ஃபோர்வே போட்டிருக்காங்க.
ஆமா.
ராஜஸ்தான் இந்த அளவுக்கு இருக்குது. இவ்வளோ மோ ஊர் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. பட் எஜுகேஷன் இல்லை, ரோடு வசதி இல்லை. இந்த ரோட்டில் தான் முந்நூறு கிலோமீட்டர் போக போகிறோம் நாங்கள். வாங்க அப்படியே போகலாம். கண்டிப்பாக நான் ஸ்டாப்னா எல்லா இதுவும் வரத்தான் செய்யும், எல்லா கஷ்டமும் பாடுகள் எல்லாம் வரத்தானே செய்யும். இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்க பார்த்து மூணு பசங்க வந்து நின்னாங்க. பாய், ஹாய் போலோ, எல்லாம் லோக்கல். சரி, அவங்ககிட்ட பேச முடியாது, நமக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியாதா, எதையாவது பேசலான்னா பேச முடியாதுங்க. நல்லா அப்படியே கிளம்புவோம். பஞ்சாப்காரனுங்களை பார்த்து ராஜஸ்தான்காரங்களும் கெட்டு போயிட்டாங்க. ஒரே ஸ்பீக்கரு, வேற வண்டியை டெக்கரேஷன் பண்ணுறது ஸ்பீக்கரு, பயங்கர பயங்கர ஸ்பீக்கரு. இந்த புள்ளிங்க பண்ணுற காரியம் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வால் போவாரா இந்த பக்கம் லெஃப்டில். ஹாய் போலோ, ஹாய் போலோ. அவன் காலனோட அது ஒரே இடத்துல ஃபோன் வேற எடுத்து வச்சு நோண்டிட்டு இருக்கான். போலீஸ்கார் போலீஸ்கார், ஏய் போலீஸ்காரே எவ்வளோ அழகா இருக்காரு. திருப்பி வருவானே, உங்களை விட மாட்டான், உங்களை பிடிச்சி போச்சு அவனுக்கு. ரொம்ப உள்ளக்குள்ள வந்தாலே வித்தியாசமா இருக்கும் போல இருக்கு. அந்த அவர் சாப்பிட்றது கச்சோடி. கச்சோடியா? ம், கச்சோடி. ஆனா இது என்னதுன்னு தெரியல. ஏ நமக்கு
मटरी मटरी करेला करेला बोलो।
மட்ரி, கச்சோடியோட தம்பி மட்ரி. ஆமா, இது கச்சோடி. ஆனா நமக்கு தேவையான சமோசா இப்பதான் போட்டுட்டு இருக்காரு.
ஏலியன் மாதிரி இருக்கு.
என்னது? ஆமா ஆமா, டிஷ்ஷே ஏலியன் மாதிரி இருக்குண்ணே.
ये करेला है।
இது என்னவோ வச்சிருக்கிறாரு, இது ஏதோ சொல்றாரு, எனக்கு தெரியல. கச்சோடியில ஊத்தி கொடுக்குறக்கா?
कड़ी कड़ी சாப்பிட்டோம்ல, சாப்பிட்டோம்ல, அதே
சரி, ஓகே ஓகே ஓகே, அது இது சேம் அதே தான். தோ சாய் பையா, அது அது ஒன்று கொடுங்க, என்னன்னு பார்ப்போம். அந்த ஏலியனை ஏலியன் ஒன்று கொடுங்க.
ஆ சாப்பிடுவோம்.
இந்த டீ கடைக்காரன் சொன்ன மாதிரி ஒரு எண்பது கிலோமீட்டர் தான் நல்லா இருக்கும் போல இருக்கு. எண்பது கிலோமீட்டருக்கு மேலே நல்லா இருக்குன்னு சொன்னாரா, இல்லை எண்பது கிலோமீட்டர் தான் நல்லா இருக்குன்னு சொன்னாரான்னு தெரியல. கரெக்டாக எண்பது கிலோமீட்டர் வந்தப்புறம் ரோடு மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் இப்படி போகணும்னு தெரியலையே. அடா டேய், என்னையா இப்படி விட்டு வச்சிருக்க வண்டியை? மறியல் பண்ணுறானா வண்டியை இப்படி விட்டு? ஆளை காணோம் டிரைவரை, டிரைவரை காணும்னே வண்டியில். ஏய் என்னாச்சு? மறியல் பண்ணுறானா ரோட்டுக்கு நடுவில் விட்டுட்டு? ரோட்டை எதுவாக இருந்தாலும் என்ன ஏதுவாக இருந்தாலும் போபால் வரைக்கும் போயிட்டு தான் முடிவெடுக்க முடியும். ரோடு நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டாலும் சரி, இதே ரோட்டில் ட்ராவல் ஆகி ஒரு அஞ்சரை மணிக்கு நம்ம போபால் போகணும்னு சொல்லுது கூகுள். கொஞ்சம் ஆறு மணிக்கு போனால் கூட அதிலிருந்து பிளான் பண்ணி தான் நம்ம அடுத்த ஊரை செலக்ட் பண்ணணும்.
இது இங்கே நோடி முடிவு பண்ணவே முடியல. சிங்கிள் ரோடு தான் போய்கிட்டே இருக்குது. ரோடு மோசமாக இருக்குது. பட்டக்ஸு கை கால் எல்லாம் வலிக்குது. அவ்வளோ வர ஏத்தாப்புல ஏத்தாப்புல வரானுங்க. சேஃப்டி இல்லாமல் வேறு இருக்குது. ஏத்தாப்புல ஒரு லாரி வந்துச்சுன்னா கார்காரன் ஃபுல்லாக ஏறி வரான். இந்த பக்கம் நமக்கு ரோட்டை விட்டு கீழே இறக்கலன்னா நான் சொல்லி முடிஞ்சேன், அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, பைக்காரன் கூட ஏறி வராங்க. செம்ம சூப்பராக ஒரு வேலையில் அப்படியே பாதை போகிறது தெரியுது. மலைகளும் இருக்குது ராஜஸ்தானில் பாருங்கள். மலைக்குள்ளே விவசாய இடத்துக்குள்ளே நம்ம இந்த மாதிரி மூணாறு மாதிரியான பகுதி பார்க்குறதுக்கும் இருக்குது. ஏன்னா ட்ரையாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு என்னமோ எனக்கு தெரிஞ்சு தூரமாக ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகிறதும் இந்த பக்கம் விவசாய நிலங்கள் இருக்கிறதும் பார்க்கும்போது அப்படியே எனக்கு நம்ம ஊர் தேனி மாவட்டம் அந்த மாதிரி பகுதிகள் தான் ஞாபகம் வருதுங்க. ராஜஸ்தானில் இப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
இப்போ ஒரு காட் செக்ஷனில் நாங்கள் போயிட்டுருக்கோம். எம்பி எம்பி எம்பின்னு எல்லா வண்டியிலையும் எம்பி போட்டிருக்கு. ஒரு வேளை எம்பிக்குள்ளே வந்துட்டோமான்னு இல்லை. பார்டர் எதுவுமே, பார்டர் போஸ்ட்டு செக் போஸ்ட் எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையும் எம்பி போட்டிருக்கு. சில வண்டியில் நம்பரே போடலை. இந்த பைக்கில் நம்பர் போடல, இந்த ஆப்போசிட் வர பைக்கு நம்பர் போடல, ஒரு கார் போச்சுல அதில் நம்பர் போடலை. இல்லை என்னடா என்ன பவாரியா கும்பலா நீங்கள்? நான் இந்த வண்டியில் ஆர்ஜே ராஜஸ்தான் போட்டிருக்கு. இதான் ப என் மத்திய பிரதேசோட பாலைவனம்னு நினைக்கிறேன். வா, டீப்பான ஃபாரஸ்ட்டு. இது நம்ம இந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் பார்க்குற மலைகள் மாதிரியே இருக்குது. பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குது. ஒரு வண்டி ஏற்றலாம் வந்துச்சுன்னா போக முடியாது, வளைச்சி வளைச்சி தான் ஓட்டிகிட்டு போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ரோட்டெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க போகிறாங்க இவங்க ஆட்சியாளர்கள்லாம். மக்கள் என்ன பாடு வேணாலும் பட்டு போட்டோம், நமக்கு இந்த ரோடெலாம் வேண்டியது இல்லைன்ட்டாங்களா? இல்லை ஃபாரஸ்ட்டுக்கிட்ட இருக்கிறதுனால போட விடலையா என்னன்னு தெரியல. ஒன்றுமே இல்லையே. ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி, ஒரு ஸ்கூல் காலேஜு. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், ரோட்டில் மெயின் ரோட்டில் ஸ்கூல் காலேஜ்னு ஒன்றும் கூட பார்க்கல. ஸ்கூல் வேணால் ஒன்று ரெண்டு பார்த்தா அது சின்ன சின்ன ஸ்கூலாக தான் இருந்துச்சு, பெரிய ஸ்கூலாக இல்லை. ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் படிக்கிற மாதிரி. இங்கே பாருங்க சார், அழகாக டிசைன் பண்ணுறாங்களா? அது வெள்ளை கலரில் இதையே வச்சு. ஓ, இவங்களுக்கு திருவிழா டைமா இது? ஆ, திருவிழா டைமுன்னு வீடை இருக்கிற குட்டி வீடு தான், ஆனால் அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணுறாங்க. ஏதோ திருவிழா டைம் போல் இருக்கு உங்களுக்கு. திரு கோயிலில் நேரத்தில் வெள்ளை கலரில் இதே பூசி வச்சுட்டு உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கிராமத்து வீடுகள் தான் அவ்வளவும். ஆ சரி வாங்க போவோம்.
மக்கள் வளர்ச்சி அடையவே இல்லை. எல்லார் வீட்டு மேலேயும் ஓட்டுக்கு மேலே சாணி இதுதான் இருக்குது, பரட்டி. ஆனால் கூகுளுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? ஒரு ஆல் இண்டியா ரைடருக்கு எப்படியெல்லாம் ரூட்டை காட்டுது. நல்லா டீப்பாக காட்டுக்குள்ளே இருக்கிற கிராமங்களெல்லாம் காட்டுதுங்க. வச்சு செய்த கூகுள். நான் ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர் போனோம்ப்பா போபாலுக்கு. பாத யாத்திரை போல. டிராக்டருக்கு மேலே உட்காந்துக்கிட்டு, கீழே உட்காந்துக்கிட்டு, ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதோ பாத யாத்திரை போல, ஏதோ கோயிலுக்கு போகிறாங்க. மொத்த குடும்பமே போகுது, சி மொத்த ஊரே போகுது. வழி விடுவாங்களா? எல்லாம் எங்கே போகிறாங்க? கொடியை வேறு தூக்கிட்டு போகிறாங்க. காசு நிறைய கட்டியிருக்கேன் அந்த கொடியில். குதிக்க குதிக்க அப்படியே மேட்டில் மேடு மாதிரி வருது அந்த ஆயில், அப்படியே தெரியுது அந்த ஆயில், மோசமான ஆயில். எல்லா கடையிலையும் பெட்ரோல் இருக்குங்க. இங்கே கடலை மிட்டாய் இருக்கு, சோனா கூல்ட்ரிங்க்ஸ் டப்பா இருக்கு. பையா கூல்ட்ரிங்க்ஸு நையே தண்டா
कोल्ड ड्रिंक्स नहीं है, पानी वाटर मिलेगी खाली ओनली,
த பனி ஒன்று தகி தகி தகி
दही वगैरह और कुछ नहीं है।
எதுவுமே இல்லையா உன்கிட்ட? உப்பு புளி மிளகா காரம் தான் வச்சுருக்கான், ஒன்றும் இல்லையானே. ஆனால் அந்த முனையில் வேணா இருக்கும். சரி போவோம், வேணாம் நீங்கள் போவோம், அடுத்த கடை பார்ப்போம். என்ன மாதிரி இடத்துல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கூட இவ்வளோ வெயிலில் கூல்ட்ரிங்க்ஸ் வா குடிக்க மாட்டானுங்களோ, சிப்ஸை மட்டும் திங்கிறானோ. காய்ஸ் மத்திய பிரதேசோட சிவனாண்டி பாருங்க காய்ஸ், ரெட்டை குழல் துப்பாக்கியோட தலை அப்படி கம்பீரமா மீசியை முறுக்கின்னு ஸ்ப்ளெண்டர் வாட்டர் ஸ்ப்ளெண்டர் பைக்கில் போறாரு. அட்டே இந்த ஊர் பண்ணையார் போல இருக்கு. அது பாருங்க, தொங்க விட்டு போற ஸ்டைல பாருங்க. கண்ணாடியில் அவர் மூஞ்சி தெரியுது, நான் உங்களுக்கு காட்டுறேன். பையா பார்க்க மாட்டாரோ மூஞ்ச, உங்க முகத்தை காட்டுகையா எங்க மக்களுக்கு. சலாம் மறைக்கிறாரு சிவனாண்டி. யோ மத்திய பிரதேச சிவனாண்டி, எவ்வளவு தைரியமா நீ ரெட்டை குழல் துப்பாக்கியை போட்டு போறா? அதுக்கு பாடி கார்டுக்கு முன்னாடி ஜீப்ல வராங்க பாருங்க, ஜபர்தஸ்தா போறாங்களேங்க. நம்ம ஊர்ல கூட இப்படி துப்பாக்கி தொங்க போட்டு போக முடியாது. ஓடு வாழ்றாங்க வாழ்றாங்க. ஏதாவது இடம் கூட நான் சொன்னேன்ல எங்கேயா நிக்காதீங்கன்ட்டு, நின்னா சுட்டு போடுவாங்கன்ட்டு.
கத்து துப்பாக்கி காட்டி மிரட்டி வாங்கி விட்டுருவாங்க. ஆஹா, பைபாஸ் வந்துருச்சு, ஹைவே வந்துருச்சு. லெஃப்ட்ல போனா குவாலியர், ரைட்ல போனா போபால், நேரா போனா ஒன்றும் தெரியல. ரைட்ல போனா குணா, போபால், குவாலியர். நம்ம எங்க போனோம்? போபால் போடு. ஹைவே வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட நானூறு நானூத்தொன்பது கிலோமீட்டருக்கு தாண்டி ஹைவே. எப்பா சாமிகளா, உங்க ஊர் வழியா ஒரு ஹைவே போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? வந்துட்டோம் வந்துட்டோம். ஏத்தி விடுதா நம்மள ஹைவேல, இல்ல தள்ளி விடுதா? சும்மா அந்த பக்கம் ஏத்தி விடுது, ஏத்தி விடுது, ஏத்தி விடுதுல. இது நேரா போபாலுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நானூறு கிலோமீட்டர் கைஸ், நானூறு கிலோமீட்டர் வில்லேஜில் மத்திய இந்தியாவில் ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துக்கு நடுவில் காட்டுக்குள்ள கிராமத்துக்குள்ள ரோடே இல்லாத பகுதியில் இவ்வளோ வழி வழின்னு வலிச்சு காலையிலேருந்து ஓட்டிட்டு வரோம். மணி இப்போ ரெண்டு மணி ஆகுது. காலைல நாலு மணிக்கு ரைடு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மணி வரைக்கும் இப்படி தான் ஓட்டிட்டு வரோம். இப்போ ஹைவே பார்த்தோன்னே எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? என்னடா நீ இவ்வளோ சின்ன பழத்தனமாக சந்தோஷப்படுறிய அப்படின்னு கேளுங்க, கேட்காதீங்க. இது எங்களுக்கு தான் இந்த ஃபீலிங் தெரியும். ஆமாம், உங்க காதலிக்காக பார்க்கில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பல மணி நேரம் கழிச்சு அந்த தெரு முக்குல வந்துட்டு இருக்கும்போது அதை பார்த்த உடனே நம்ம மனசுக்குள்ள வரும் பாருங்க ஒரு மகிழ்ச்சி. ஐயோ என் முண்டா காதலி வராளேன்ட்டு. அதே மகிழ்ச்சி தாங்க எங்களுக்கு. நானூறு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டரா சிங்கிள் ரோட பார்த்து பார்த்து ஆக்சிலேட்டருக்கு வச்சு க பிடிச்சி பிடிச்சி கை வலிச்சு பிரேக்கை பிடிச்சி கால் வலிச்சு இப்போ ஹைவே பார்த்தா எப்படி சந்தோஷத்துல துள்ளுறோம் பத்திலா. ஆஹா, வந்துருச்சு வந்துருச்சு. இன்னும் நூத்தி அறுபது கிலோமீட்டர் மூணு மணி நேரத்துல போறேன்னு சொல்லுது. வேற லெவல். போபாலுக்கு நேரா இந்த ஹைவே தான் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். குவாலியர் டு போபால் போகுதுங்க இது. என்ஹெச் ஃபார்ட்டி சிக்ஸ்னு சொல்லுது. Forty six correct. Forty சிக்ஸ்ல இருந்து நம்ம ஃபார்ட்டி ஃபோருக்கு போறதுதான் நம்மளோட எய்மே.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy. Hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
Cause I don't give a fuck
போபாலுக்கு இன்னும் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்குங்க. நான் எந்த ஹைவேவும் ஃபோர் வே லைனும் இப்படி பார்த்ததில்ல. நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்தூர் போகிறதுக்கு நான் வந்துட்டு தான் என்ஹெச் ஃபார்ட்டி சிக்ஸ் நே இப்போ திரும்பிடுச்சு. இது வந்து என்ஹெச் ஃபிஃப்டி டூ சரியா? இந்த ஃபிஃப்டி டூ பொறுத்தவரைக்கும் எப்படி வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இந்த ரோட்டுக்கும் அந்த ஆப்போசிட் வர ரோட்டுக்கும் இடையில குறைஞ்சது ஒரு ஐம்பது அடிக்கு இந்த கேப் இருக்குது. ஐம்பதுல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடி கேப் இருக்குன்னு வைங்களேன். அது ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்குது பார்த்துடுங்க. அதில் நம்ம லோக்கல் ஆளுங்க வரட்டி தட்டி போட்டிருக்காவ, அவங்க மாடு ஆடுகளை மேய்ச்சிருக்காவ. அது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிட்டு இருக்குன்னு வைங்களேன். அது அப்படியே போகுது, ரொம்ப தூரம் லாங்காக அப்படித்தான் வருது. இன்னும் சென்ட்ரல் மீடியன் முடிஞ்சு இந்த இருங்க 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 அப்படியே காட்டுறேன். இந்த ஒரு மாடு படுத்துடக்கா இதை அவங்க பயன்படுத்துறதுக்கு யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நான் வண்டியெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க, லோடு ஏற்றுற வண்டி. ஆனால் ஒரு வாய்க்கா மாதிரி இருக்குன்னு பார்த்துடுங்க. இவ்வளோ அகலமாக இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பார்க்கல. இதை கொஞ்சம் நல்லா சரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். புல்வெளி மாதிரி போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன். சிங்கப்பூர் மலேசியாவிலாம் இருக்கிற ரோடு இவ்வளோ அகலத்தில் இருக்கும், அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும். ஆனால் என்ன கூத்து அப்படின்னா, என் பக்கம் ரெண்டு லைன் இருக்கா, அந்த பக்கம் ஒரு லைன் தான் இருக்கு. பாவம், இந்த பெருசாக நடுவில் பெருசாக போட்டதுக்காக அந்த பக்கம் உள்ளவங்களுக்கு ஒரு லைனை கட் பண்ணிட்டாங்க. பத்திலா எவ்வளோ சிக்கனம். ஓகே கேஸ், அரை மணி நேரமாக நாங்கள் இந்த இதில் கேரம் போர்டு வச்சுருந்தாங்க பார்த்துடுங்க. இந்த பயிலுவை இந்த இந்த இவனுங்க ரெண்டு பேர் தான். ஹாய் பையா, நாம் கே பையா? சௌரவ். அவ அவ ஹாரிஸ். ரெண்டு பேரும் இந்த இதில் கேரம் போர்டு வச்சுருந்தாங்க. நல்லா ஜாலியாக விளையாடி அவங்க கடையிலே நல்லா பப்ஸ்லாம் சூப்பர் பப்ஸு. அச்சா ஹே பையா. ஆ சோட்டு சின்ன பசங்க தானே, சொல்ல முடியல. ஓகே ஓகே ஓகே. போபாலில் நல்லா கார்னரில் கரெக்டாக கடை வச்சுருக்காங்க. நல்லா அழகாக உண்மையில எல்லா வண்டிலாம் விட்டால் நிறைய வண்டி வரும். பட் நம்ம ஊரில் வர மாதிரி வர மாட்டேங்குது. Super. By Bhaiya, thank you thank you.